வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை மட்டும் இல்லைங்க, தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படவில்லை. மேற்கொண்டு இந்த வாரத்தில் நல்ல சரிவுகளை நம்ம வந்து பெருசாக எதிர்பார்க்கலாம். அதாவது ஒன்று இல்லை இரண்டு கடும் சரிவு அல்லது ஒரு வரலாறு காணாத சரிவு இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை நூற்றி எட்டு ரூபாவாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு நூற்றி ஏழு ரூபாவாக காணப்படுற விலை எட்டு கிராம் எட்நூற்றி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. கடைசியாக எட்டு ரூபாய் சரிஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு காணப்படுது. மேலும் வெள்ளியோட விலை இதே ஆயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்க விலை. அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. முப்பத்தி மூணு ரூபாய் கடைசியாக விலை செஞ்சு எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் விலை சரிவோட அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறல. நூறு கிராமுக்கு மூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. மேலும் எட்டு கிராமோட விலை குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் மூன்றாயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐம்பதாக காணப்பட்டது. முப்பது ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி நானூறாக காணப்பட்டது. இரநூத்தி நாற்பது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு அறுபத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதே வேலை நூறு கிராமுக்கு இது மூன்றாயிரம் சரிஞ்சு காணப்படுற வேலையில் இதோட எட்டு கிராமோட விலை, அதாவது சவரன் மேலும் இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் எழுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்க வேலை. நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசா வரைக்கும் தொட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தடுமாற்றத்தில் காணப்படுது. இது தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுற காரணத்தினால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு எந்த ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரிவின் வேகம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கூட கடன் பத்திரங்கள் வெளியிடன என்ற போதிலும் ரிஸ்க் எடுக்க விரும்பாதவர்கள் அரசு மற்றும் ரிசர்வ் வங்கி கடன் பத்திரங்களை வாங்கலாம். இதில் வைப்பு தொகையை காட்டிலும் நமக்கு நல்ல வட்டி கிடைக்கும். குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கடன் பத்திரங்களை கொடுத்தால் நாம் போட்ட பணமும் வந்துவிடும். இதில் சில குறிப்பிட்ட கடன் பத்திரங்கள் சில வரிச்சலுகையும் கிடைக்கும் என்பது கூடுதலான போனஸ். இப்படி கூடுதலான போனஸ் கிடைப்பதை நீங்கள் மிஸ் செய்யாமல் இது போன்ற பத்திரங்களிலோ அல்லது தங்கத்திலோ முதலீடு செய்யும் போது உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தங்கம் எப்பொழுதுமே உங்களை பணவீக்கத்திலிருந்து பாதுகாக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு வருடமும் தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது.